Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNPSC குரூப் 2 mains result பற்றின ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுலேயே முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து இந்த குரூப் 2 மெயின்ஸ் நான் ஓட்டியோட கவுன்சிலிங் டீட்டெயில்ஸ் அண்ட் எந்த மாதிரி போஸ்டிங் கிடைக்கும் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து நிறைய கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து என்னோட மார்க்குக்கு என்ன போஸ்டிங் கிடைக்கும் அந்த மாதிரி வந்து நிறைய பேர் யூடியூப்ல கமெண்ட் பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? அது வந்து நம்மளால இப்போதைக்கு வந்து ஒரு தோராயமாக தான் நம்மளால சொல்ல முடியும், எக்ஸாக்டாக நம்மளால சொல்ல முடியாது. ஓகேங்களா? அது எவ்வளோ பேர் வந்து ஜென்ரலில் போகிறாங்க, ஓகேங்களா? அதை நிறைய ஃபேக்டர்ஸ் வச்சு நிறைய டேட்டாஸ் வச்சு தான் நம்மளால சொல்ல முடியும். ஓகேங்களா? இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் நாள் போகிறவங்களுக்கு என்னென்ன போஸ்டிங் எடுக்க முடியும், ஓகேங்களா, என்ன ப்ரிஃபரன்ஸ்ன்றதை ஓரளவுக்கு நமக்கு கணிக்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு மினிமம் வந்து ஒரு 400 பேர் வந்து நம்ம கவுன்சிலிங் போவாங்க. அதை வச்சு நம்ம இப்போ சொல்லிடலாம். ஓகேங்களா? முதல் நாள் போயிட்டு எவ்வளோ பேர் ஜென்ரலில் போகிறாங்க, உங்கள் கம்யூனிட்டிலேருந்து எவ்வளோ பேர் ஜென்ரலுக்கு போகிறாங்க, அந்த மாதிரி பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு போகிறவங்களோட ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே நமக்கு எல்லாமே டீட்டெயிலாக ஓப்பனாகவே தெரியும். ஓகேங்களா? யார் யார் என்னென்ன போஸ்ட்டுக்கு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? முனிசிபல் கமிஷனர் அந்த மாதிரி லைனாக ஆர்டர் இருக்குது. அது எப்படியும் ஃபஸ்ட் நாள் போய்ட்டும். ஃபஸ்ட் நாள் போயிட்டு என்னென்ன கம்யூனிட்டியில் என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு அன்னன்னைக்கு ஈவினிங் வந்து 7 மணி போல் நமக்கு வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதை வச்சு டீட்டெயிலாக நம்ம சொல்லிடுறோம். மறுநாள் போகிறவங்களுக்கு எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும் என்று சொல்லிடலாம். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் அதை போயிட்டு நீங்கள் ஃபர்தராக படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கும். இல்லை நான் அதிலே செட்டில் ஆகிடணும், ஓகேங்களா, ப்ரமோஷன் எனக்கு சீக்கிரம் வேணும், அதிலே செட்டில் ஆகிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் போஸ்டிங் கரெக்டாக இருக்கும். அதை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து ஓவராலாக சொல்லியாச்சு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஒரு நாள் லிஸ்ட் வர வர நமக்கு அன்னன்ன ஈவினிங்கில் வந்து உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? எங்கள் யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணிடுறோம். நீங்கள் அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்கள் மறுநாள் போகிறதுக்கு ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மறுநாள் போகிறவங்களுக்கு இதில் ஃபர்தராக படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நாலு போஸ்டிங்கான ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்றோம். அதில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு 4 போஸ்ட்டுக்கான ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? அதில் உங்களை மார்க்குக்கு என்ன கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு அந்தந்த டிபார்ட்மெண்ட்லேயும் சரி அதில் ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட பேசணும். ஓகேங்களா? அவங்க கிட்ட பேசினா ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும் என்னன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நான் மோஸ்ட்லி வந்து கேட்டுட்டு இருக்கேன். ஓகேங்களா? உங்களை நான் நீங்கள் நிறைய பேர் நான் அனுப்பிச்சு இருக்கீங்க வாட்ஸ்அப்பில். ஓகேங்களா? நீங்கள் அனுப்புங்க. அந்தந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து என்னால் முடிஞ்ச வரையும் நான் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இதை பண்ண முடியுமான்னு தெரியல. ஓகேங்களா? நம்ம கிட்டேருந்து போன ஸ்டூடெண்ட்ஸ் அந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இவங்க எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் பண்ணுறேன். 1 or 2 இருந்தாலும் உங்களுக்கு பரவாயில்ல, நம்ம ஐடியா கேட்டுக்கலாம், நம்ம ஐடியாவும் ஃபர்தராக ப்ரொவைட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இதில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ எப்போ எக்ஸாம் எப்போ வரும், எப்போ நமக்கு போஸ்டிங் போடுவாங்க, நம்ம குரூப் 1க்கு படிக்க டைம் இருக்குமா, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதில் வந்து அப்ராக்சிமேட்டான டேட் தான். ஓகேங்களா? இன்னும் TNPSC வந்து நமக்கு அஃபிஷியலாக சொல்லலை. அப்ராக்சிமேட்டாக இப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தா இந்த வாய்ப்புகள் தான் அதிகம். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுபடி பார்த்தோம்னா நமக்கு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் டேட், குரூப் 2ஓட நான் ஓட்டிக்கான கவுன்சிலிங் டேட் எப்போ ஆரம்பிக்கும்னா கண்டிப்பாக வந்து நமக்கு எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி ஆரம்பிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எலெக்ஷன்ஸ் அப்புறம் தான் ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதுபடி பார்த்தோம்னா நமக்கு ஏப்ரல் 22 ஓகேங்களா, அந்த மண்டே ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு 29th ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இது ரெண்டுத்துல வேணால் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படியே அதிகபட்சம் மேக்ஸிமம் எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு எப்போ ஆரம்பித்தாலும் சரி மே மாதத்தை தாண்டாது. ஓகேங்களா? மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கவுன்சிலிங் இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு ஜூன் மாதத்தில் நீங்கள் போயிட்டு டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி பார்த்தோம் குரூப் 2லேயும் அந்த மாதிரி தான் போஸ்டிங் டக்கு டக்குன்னு முடிச்சாங்க போனாங்க. இப்போ ட்ரைனிங்கே போயிட்டுருக்கு. ஓகேங்களா? 10 டேஸ்க்கு மேலே ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இது இந்த ப்ராசஸ் தான் போகும். உங்களுக்கு அதுக்கப்புறம் அதிகமாக டைம் இருக்காது. ஓகேங்களா? அதனால் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கு அட்டம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ தான் வந்து படிக்கிறதுக்கான கரெக்டான டைம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுங்க. இதான் உங்களுக்கு பிளான். ஓகேங்களா? நீங்கள் அதிகமாக சும்மா உட்காந்து அதை இதையும் பார்த்துட்டு எந்த டிபார்ட்மெண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டைம்லாம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? ஓரளவுக்கு பேசிக்கான ஐடியா புரிதலை வச்சுக்கோங்க. உங்கள் மார்க்குக்கு என்ன என்ன கிடைக்கும், எத்தனாவது நாள் கவுன்சிலிங் வரும்ன்றது பேசிக்கான ஐடியா வச்சுக்கிட்டு எதை எடுக்க போகிறீங்கன்னு ஒரு 4-5 டிபார்ட்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் அடுத்தது படிக்க போங்க. ஓகேங்களா? இல்லை இதிலே நீங்கள் இதிலே ஒரு பெரிய இதுவாக நினச்சிக்கிட்டு இதிலே இருந்தீங்கன்னா உங்களால் அந்த ஹைட்டை போய் ரீச் பண்ணவே முடியாது. இதிலே செட்டில் ஆகிற மாதிரி தான் இருப்பீங்க. ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுக்கு குரூப் 1க்கு தானே ஆரம்பிச்சிங்க. ஓகேங்களா? இல்லை குரூப் 2ல் ஓடி போஸ்ட்டுக்கு ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போ இப்போ இந்த பேஸ் தான் உங்களுக்கு டைம் இருக்கும். இந்த டைமில் கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அது ஜூன் மந்தில் உங்களுக்கு போஸ்டிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்க. அதனால் இப்போ இருக்க டைமில் நீங்கள் படித்தா தான் உண்டு. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு போன உடனே உங்களுக்கு அது ட்ரைனிங் அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் உங்களுக்கு அந்த அட்மாஸ்பியர்லாம் செட் ஆகுறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்குள்ளே அந்த டைமில் நீங்கள் படிக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போவே வந்து குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா இந்த டைம் இப்போ இப்படி இன்னும் சாலிடாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாதத்துக்கிட்ட கையில் இருக்குது. ஓகேங்களா? ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கணும். நமக்கு எக்ஸாமுக்கு ஒரு 90 நாள் இருக்குது. ஒரு 60 நாளாச்சும் உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் போய் ஜாயின் பண்ணி அந்த ப்ரொசீஜர்லாம் முடிக்கிறதுக்கு. ஓகேங்களா? இதில் பிளான் பண்ணி நீங்கள் குரூப் 1க்கு எப்படி 150க்கு மேலே எடுக்கணுன்றதை பிளான் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. இதுதான் கரெக்டான பேஸ். இதை விட்டுட்டா உங்களுக்கு சான்ஸ் கிடைக்காது. அங்கே போயிட்டு கொஞ்ச நாள் பார்த்து கழித்து பார்த்துக்கலான்ற ஸ்டேஜ்லாம் வந்து ரொம்ப லேட், எனக்கு ரொம்ப தப்பு. அந்த மாதிரி நினச்சவங்க நிறைய பேர் வந்து ஃபீல்டை விட்டு வெளில போயிட்டாங்க. அதே பொசிஷன்லேயே இருந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ஓகேங்களா? ஒரு 5 to 10% of members தான் வந்து அதையும் தாண்டி மீறி படிப்பாங்க. ஓகேங்களா? அந்த லிஸ்ட்டில் நீங்கள் போயிடாதீங்க. இப்போ இருக்க பேஸில் ஓகே இதுதான் இதுதான் வரப்போகுது, நம்ம மார்க் இவ்வளோ தான் இவ்வளோதான் தெரிஞ்சு போச்சு, ஒரு பேசிக்கான ஐடியா இருக்குது. அதை பற்றி ஒரு ரொம்ப அதில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் உட்காந்து எல்லா வீடியோவும் பார்த்துட்டு இருக்குது, இல்லை எல்லாத்துலேயும் போய் கமெண்ட் பண்ணிட்டு இருக்குது, அதெல்லாம் டைம் வேஸ்ட். ஓகேங்களா? அடுத்து ஓகே இதோ ஒரு போஸ்டிங் வரப்போகுது, அதை பற்றி ஒரு பேசிக்கான இது புரிதல் வச்சுட்டு நீங்கள் அடுத்தது என்ன, உங்களோட அடுத்த இலக்கு என்ன, குரூப் 2 ஓடி போஸ்ட்டும் இல்லை குரூப் 1 போஸ்ட்டுக்கோ எய்ம் பண்ணுறீங்கன்னா இப்போ உட்காந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு லீவ் கிடைக்குமா என்னன்றதெல்லாம் சொல்ல முடியாது. உங்களோட சுப்பீரியர் ஆஃபீஸை பொறுத்து அது மாறும். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. இதுதான் எலெக்ஷன் மோஸ்ட்லி இந்த டேட்டில் இருக்கும். அதிகபட்சம் வந்து மே மாதத்தை தாண்டாது. ஓகேங்களா? அண்ட் வந்து போஸ்டிங் வந்து மோஸ்ட்லி வந்து ஃபஸ்ட்டில் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஜூன் மாதத்துலேருந்தே உங்களுக்கு போஸ்டிங் ஆரம்பிச்சு உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அண்ட் கவுன்சிலிங்கை பொறுத்தவரையில் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் போவாங்க, எனக்கு எத்தனாவது நாள் கவுன்சிலிங் வரும்ன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது ஒரு ஒரு எக்ஸாம்ஸ்க்கும் ஒரு ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்றது நமக்கு டீட்டெயிலாக தெரியாது. ஓகேங்களா? ஆவரேஜாக பார்த்தோம்னா நமக்கு காலையில் 200 பேரும் ஆஃப்டர்நூனில் 200 பேரும் மொத்தம் 400 பேர் வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? கூப்பிடுவாங்க கவுன்சிலிங்க்கு. சப்போஸ் இப்போ வந்து உங்கள் ரேங்க் வந்து ஒரு 700 800 அந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு செகண்ட் டே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் நாள்லேயே வரணும்னா ஒரு 400 வரலும் கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இது ஷோராக இவ்வளோ கரெக்டாக கூப்பிடுவாங்களான்றதுலாம் தெரியல, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஓகேங்களா? அதை பார்த்துக்கலாம். ஆவரேஜாக சொல்கிறேன் நான். ஆவரேஜாக குத்து மதிப்பாக உங்களுக்கு எவ்வளோ வரும், எந்த எந்த ஸ்டேஜில் வரும்ன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு 400 பேர்கிட்ட கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் இது. ஓகே, கவுன்சிலிங் வந்து ஓவராலாக பார்த்தா இப்போ ஒரு நாளைக்கு 400 பேருக்கு கூட நமக்கு மொத்தமாக வந்து 6000 போஸ்ட் கிட்ட கணக்கு வரும். ஆவரேஜாக பார்த்தா ஒரு 15 to 20 days கிட்ட நடக்கும். அண்ட் வந்து பேஸ் 2 கவுன்சிலிங் நமக்கு ஓடி பேஸில் வந்து பேஸ் 1 பேஸ் 2 பேஸ் 3 போச்சுல, நமக்கு அந்த அளவுக்கு வரனாலும் பேஸ் 2 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இந்த ஸ்பெஷல் கேட்டகரிஸ்லாம் இருக்குல்ல, இந்த பிசிக்கலி சேலஞ்சு, அந்த டெஸ்டிடியூட்டோ இந்த மாதிரி சில போஸ்ட்டுக்கெலாம் மட்டும் நமக்கு பேஸ் 2 சான்ஸ், பேஸ் 2 கவுன்சிலிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மற்ற இது ஜென்ரல் இது எல்லாமே வந்து ஃபுல் ஆகிடும். ஓகேங்களா? அதை பற்றி நமக்கு இன்னும் ஷோராக எதுவும் தெரியல. ஓகேங்களா? ஃபர்தர் அப்டேட்ஸ் வரக்குள்ள பார்ப்போம். ஓகே, இன்னொன்று முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இப்போ குரூப் 2ல் ஓடி போஸ்ட் எடுத்தீங்களோ நான் ஓடி போஸ்ட் எடுத்தீங்களோ கிளியர் ஆச்சோ ஆகலையோ, ஓகேங்களா, அதெல்லாம் செகண்டரி. நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் போங்க. ஓகேங்களா? ஒருத்தரோட முன்னாடி ஒரு ஸ்டெப் இருக்கணும்னா நீங்கள் முன்னாடி சீக்கிரம் ஆரம்பிக்கணுன்றதான் இந்த கோட் சொல்லுது. The secret of getting ahead is getting started, Mark Twain. ஓகேங்களா? இது ரொம்ப ஒரு எனக்கு பிடிச்சமான ஒரு கோட், உங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் பின்னாடி போயிட்டு இப்போ ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிட்டு கடைசியில் போய் நம்ம கஷ்டப்படக்கூடாது. ஓகேங்களா? இன்னும் நமக்கு அப்ராக்சிமேட்டாக பார்த்தா ஒரு 90 நாள் இருக்குது. கரெக்டாக பார்த்தோம்னா ஒரு 92 93 நாள் இருக்கும் குரூப் 1க்கு. ஓகேங்களா? அண்ட் வந்து இப்போ நீங்கள் போன ப்ரிலிம்ஸ்க்கு படிச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் பெரிய கேப் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ரிசல்ட் வந்தது அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டிவியேட் ஆகிட்டு இருப்பீங்க, படிக்கிறதுல உங்களோட டைம் குறைஞ்சிருக்கும். ஓகேங்களா? திரும்ப அதை இது ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு படிக்கிற டைம் அதிகமான டைம் ஒதுக்குங்க. இந்த ஒர்க்கெல்லாம் வந்து சைடில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நமக்கு எல்லா லிஸ்ட் இதெல்லாம் விடட்டும், கடைசியில் பார்த்துக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. இல்லை இப்போதைக்கு நீங்கள் சீக்கிரம் ஆரம்பிங்க. சீக்கிரம் ஆரம்பித்தா தான் உங்களால் ஃபர்தராக கொண்டு போக முடியும். ஓகேங்களா? அண்ட் வந்து சில பேர் வந்து என்னென்னா இதில் இந்த இதுலேயே போயிட்டு இதுலேயே இருந்துட்டு போயிடலான்ற மாதிரி மைண்ட் செட்டில் வந்து இப்போதைக்கு இருந்திருப்பீங்க. ஓகேங்களா? நீங்கள் எதுக்காக ஆரம்பிச்சிங்கன்றதை கொஞ்சம் மைண்ட் செட் கொஞ்சம் மனசில் வச்சு பாருங்க. ஓகேங்களா? நீங்கள் இந்த போஸ்ட்டில் வந்து இதோட போகிறதுக்கான மைண்ட் செட் வைக்கல. ஓகேங்களா? சில பேர் கிளியர் ஆகாமல் போயிருக்கும். ஓகேங்களா? அவங்களுமே வந்து மனசுடைஞ்சு போயிட்டு இதோட விட்டுட்டு போகலான்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் இல்லை. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? ஒன்றுமே இல்லாமல் இருந்து ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க. ஒரு 15,000 பேருக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா உங்களுக்குள்ளே ஏதோ இருக்குது, ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதை என்னன்னு பார்த்து கரெக்ட் பண்ணாலே போதும், உங்களுக்கு அடுத்து வரப்போகிற எக்ஸாம்ஸில் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதை விட்டுட்டு இப்போ நீங்கள் ஒரு வேறு ஃபீல்டுக்கு ஜம்ப் பண்ணுறீங்கன்னு சொன்னால் திரும்ப அங்கே நீங்கள் ஒரு ஜீரோ தான், திரும்ப அங்கே ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு முக்கால்வாசி கிணற தாண்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான். அதுக்கு என்னன்னு பார்த்து நீங்கள் தாண்டுறது பெஸ்ட்டாக, இல்லை திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறது பெஸ்ட்டான்றது கொஞ்சம் யோசிச்சுட்டு நீங்கள் பிளான் பண்ணிக்கோ. ஓகேங்களா? இதை முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் இது எல்லாமே இருக்கட்டும், நம்ம அடுத்தடுத்து TNPSC அப்டேட் வர வர நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு நாள் கவுன்சிலிங் முடிய முடிய உங்களுக்கு என்ன போஸ்டிங், என்னென்னக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க, எது வந்தால் சேஃபாக இருக்கும், படிக்க முடியுன்றது இல்லாமல் நம்ம திரும்ப திரும்ப அப்டேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு நாள் ஈவினிங்கில் நம்ம போட்டுடலாம் அதுக்கான வீடியோஸ். இப்போதைக்கு நீங்கள் படிக்கிற இது பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஓகேங்களா? என்ன நான் போன ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகிட்டேன், இல்லை போன குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகி மெயின்ஸ்லாம் பாஸ் ஆகிருக்கேன், என்னால் இப்போ ஒரு ப்ரிலிம்ஸ் குரூப் 1 ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆக முடியாதான்ற மாதிரிலாம் கேட்காதீங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தாட்லாம் வரும். ஓகேங்களா? இப்போ ஏதோ நம்ம பெருசாக சாதிச்ச மாதிரி அந்த மாதிரி தாட்லாம் வரும். நீங்கள் இந்த மாதிரி ஏற்கனவே நிறைய பேர் பார்த்தாச்சு. ஓகேங்களா? முன்னாடி முறை இன்டர்வியூ குரூப் 1 இன்டர்வியூ வரலமெல்லாம் போயிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த முறை அவங்களால ப்ரிலிம்ஸே கிளியர் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான். நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க. என்னென்ன பிளான் பண்ணுங்க. ஓகேங்களா? எப்படி எப்படி வந்து இந்த இருக்க 90 நாள் எப்படி கவர் பண்ணி எப்படி இந்த 150+ எடுக்கிறதுன்றது பாருங்கள். கண்டிப்பாக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ப்ரிலிம்ஸ் தானே, என்னால் நான் அதெல்லாம் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இருக்காதீங்க. ஓகேங்களா? யாருக்கோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அந்த மாதிரி இருக்கும், டெஸ்ட் போடாமல் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் மெஜாரிட்டி வந்து அந்த ஒருத்தர் ரெண்டு பேரை விட்டுட்டு மிச்சம் மிச்சம் இருக்க 100ல் 98 பேர் எடுத்திங்கன்னா டெஸ்ட் போட்டு ப்ராப்பரான ஒரு இதில் போனால் தான் உங்களால் ஷியோர் ஷார்ட்டாக சக்ஸஸ் ஆக முடியும். ஓகேங்களா? அதனால் பாஸ் ஆகிட்டேன் நான், இதெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரா அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு போகாமல் ப்ராப்பராக ஃப்ரம் the பேசிக்லேருந்து நீங்கள் போகணும். ஓகேங்களா? திரும்ப அந்த மாதிரி திரும்ப ப்ராப்பராக ஒரு ஒரு யூனிட்டாக நீங்கள் படித்து டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒழுங்காக ஒரு 2 to 3 முறை ரிவைஸ் பண்ணிட்டு போனால் தான் உங்களால் வர முடியும். ஓகேங்களா? நமக்கு முன்னாடி மாதிரி 1:50 கிடையாது, 1:20 ரேஷியோ தான். அதிகபட்சம் ஒரு 2000 பேருக்குள்ளே வர்றோம். ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் 5000 பேருக்குள்ளே 6000 பேருக்குள்ளே வந்திருக்கிறீங்க. ஓகேங்களா? அதில் வந்து இன்னும் காம்படிஷன் கம்மியாகும் போது 2000 பேருக்குள்ளே வரணும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள், பிளான் பண்ணி படிங்க. அண்ட் கண்டிப்பாக வந்து காம்படிஷன் ஹெவியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ப்ராப்பராக படிச்சுட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ரிவைஸ் பண்ணிட்டு போனால் தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இல்லைனா இங்கேயே உங்களோட க்ரோத் நின்னோட இதுக்கப்புறம் உங்களால் ஃபர்தராக மூவ் ஆக முடியாது. ஓகேங்களா? அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் போகாதீங்க. இந்த ரிசல்ட் இது எல்லாமே ஒரு சைடில் இருக்கட்டும். நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை இங்கே திரும்ப பேசிக்லேருந்து திரும்ப ஆரம்பிச்சிருங்க ஒரு ஒரு யூனிட்லேருந்து. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best.